நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளிக்கு ஒன்றும் கிட்டத்தட்ட ஒரு 27 28 நாள் தான் இருக்குது. நிறைய நபர்கள் துணி எடுக்கணும், சின்ன குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு அப்படின்ற மாதிரி நிறைய பிளான் பண்ணி வச்சுருப்பீங்க. அவங்க எல்லாம் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் சீக்கிரமாக போய் எடுத்துருங்க. ஏன்னா கடைசி நேரத்தில் போனீங்கன்னா கடையில் கூட்டம் நிறையா இருக்கும், நம்ம காரில் போவோம், டிராஃபிக் நிறையா இருக்கும், தேவையில்லாத சில அசம்பாவிதங்கள்லாம் நடக்க நேரிடும். அதனால் கூடிய விரைவில் சீக்கிரமாக போய் எடுங்க. அதை தைக்கி கொடுக்கும் பொழுது அந்த தையல் கடைக்காரர் தைக்கிறதுக்கு லேட் பண்ணுவார். கடைசி நேரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் இருக்கும்போது அவசர அவசரமாக போய் துணி வாங்கக்கூடிய ஒரு சூழல், நிறைய டென்ஷன் இந்த மாதிரிலாம் இருக்கும். அதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா சீக்கிரமாக போய் துணி எடுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கு, சின்னவங்களுக்கு துணி எடுக்கலாம் கூட பரவாயில்ல, வயசான பெரியவர்கள், தாத்தா பாட்டி நடக்க முடியாத சில பேர்லாம் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் கட்டாயம் ஒரு துணி எடுத்துகிட்டு போய் கொடுத்து தீபாவளி வாழ்த்துக்கள் அப்படின்றத சொல்லுங்கள். கண்டிப்பாக அவங்க சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா அவங்களாம் சின்ன வயசில் நிறைய விஷயங்களெல்லாம் பார்த்துருப்பாங்க. இன்றைக்கி அவங்களெல்லாம் வெளியில் போக முடியாத, அந்த விஷயங்களெல்லாம் பார்க்க முடியாத ஒரு இடத்துல நாலு செவுத்துக்குள்ளார இருக்கும்போது அவங்க மனநிலை எதை எதையோ நினைக்க தோணும். இந்த மாதிரியான சின்ன சின்ன விசேஷங்களில் அவங்களுக்கு உண்டான ஒரு மரியாதை செய்யும்போது கண்டிப்பாக சந்தோஷப்படுவாங்க. எல்லோரும் செய்யுங்க அப்படின்றத சொல்லிக்கிறேன். மைவி த்ரேட்ஸில் இன்றைக்கான அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நபர்கள் வந்து நம்ம அப்ளிகேஷனில் வந்து நம்மளுக்கு கீழே நபர்கள் ஜாயின் பண்ணாங்கன்னா ப்ராடக்ட் wallet அப்படின்னு ஒன்று இருக்குது சார். அதை நம்ம என்ன பண்ணலாம், எதுக்காக பயன்படுத்தலாம், எப்போ பயன்படுத்தலாம், என்னென்ன பொருளை வாங்கலாம், ஸ்டோரில் போனால் இந்த அமௌண்ட்டை கொடுத்து ஸ்டோரில் இருக்கக்கூடிய நமக்கு தேவையான பல பொருளெல்லாம் வாங்கிக்க முடியுமா அப்படின்ற நிறைய கொஷினோடு இருக்கீங்க இல்லையா? அதுக்கான விளக்கம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். நீங்கள் மைவி த்ரேட்ஸில் ஓஎம் நபரை தவிர்த்து அதுக்கு மேலே BM, silver, gold, diamond, crown இப்படி நீங்கள் எந்த பிளான் மாறி இருந்தாலும் உங்களுக்கு கீழே அதே பிளானில் நீங்கள் இருக்கக்கூடிய பிளான் அல்லது அதுக்கு கீழே இருக்கிற பிளானில் ஏதாச்சும் ஒன்றில் மாறி இருந்தாங்கன்னா உங்களுக்கு அவங்கக்கிட்ட இருந்து சம் பர்சன்டேஜ் ஆஃப் ப்ராடக்ட் வாலெட்டை உங்களுக்கு கிரெடிட் ஆகும். உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் பிஎம்மாக இருந்தீங்கன்னா பிஎம்மில் ஒரு நபர் உங்களுக்கு கீழே அப்டேட் ஆகுனா அவர்கிட்ட இருந்து மட்டும்தான் உங்களுக்கு ப்ராடக்ட் வாலெட்டு கிடைக்கும். சில்வர் மெம்பராக மாறினீங்கன்னா உங்களுக்கு கீழே சில்வரோ அல்லது பிஎம்மோ வந்தால் அவங்கக்கிட்டேருந்து உங்களுக்கு ப்ராடக்ட் வாலெட்டு கிடைக்கும். உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் க்ரௌன் மெம்பராக மாறிட்டீங்கன்னா உங்களுக்கு கீழே BM, silver, gold, diamond, crown எந்த பிளானில் வந்தாலும் உங்களுக்கு ப்ராடக்ட் வாலெட்டு கிரெடிட் ஆகும். அது எப்படி நம்ம பார்க்கலாம் நம்மளுக்கு கீழே ப்ராடக்ட் வாலெட்டு கிரெடிட் ஆகுதா இல்லையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் அப்ளிகேஷனில் போயிட்டு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கமிஷன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த கமிஷனில் போனீங்கன்னா ஃபஸ்ட்டு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் வாலெட் அப்படின்னு இருக்கும். அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கீழே யார் என்ன தேதியில் உங்களுக்கு கீழே அப்டேட் ஆனாங்க, அவங்களுடைய யூசர் நேம் என்ன அப்படின்ற டீட்டெயில் உங்களுக்கு கீழே காமிக்கும். இதை டச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு ஒருத்தர் ஒருத்தராக அப்டேட் ஆக ஆக உங்களுக்கு அது கூட ஆட் ஆகிட்டே வரும். இந்த ப்ராடக்ட் வாலெட்டை வச்சு ஸ்டோரில் போய் நம்ம பொருளை வாங்கிக்கலாமா, நம்ம விருப்பப்படக்கூடிய பொருளை வாங்கிக்கலாமா? இப்போ ஸ்டோரில் பார்த்தீங்கன்னா நிறையா நம்ம வீடை க்ளீன் பண்ணுற பொருள், பாத்திரம் கழுவுறது, அப்புறமா இட்லி பொடி, சாம்பார் பொடி, ரசப்பொடி, உடலுக்கு தேவையான சில பொருட்கள் அப்படின்னு ஏகப்பட்ட பொருள், கிட்டத்தட்ட ஒரு 65 வகையான பொருள் இருக்குது. இதெல்லாம் வாங்கிக்க முடியுமா இந்த ப்ராடக்ட் வாலெட்டை வைத்து அப்படின்னா கண்டிப்பாக வாங்க முடியாது. நிறுவனம் சொல்லக்கூடிய சில பொருட்கள் மட்டுமே இந்த ப்ராடக்ட் வாலெட்டை வச்சு நம்ம வாங்க முடியும். அதுக்கான அறிவிப்பை எம்டி சார் வந்து சொல்லுவார். ஏன் சார் இதை வச்சு அதெல்லாம் வாங்க முடியாது அப்படின்னு கேட்டால், எல்லா பொருளையுமே நிறுவனம் கொடுக்கக்கூடிய இந்த commission, pin wallet, product wallet இதை வச்சு வாங்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நிறுவனத்துக்கு அப்படின்றது ஒரு இன்கம் இல்லாமல் போகும். நிறுவனத்துக்கு இன்கம் வந்தால் தான் நாம் நிறுவனத்தில் ரொம்ப நாள் ட்ராவல் பண்ண முடியும், நிறுவனமும் ரொம்ப நாள் ட்ராவல் ஆகும், நிறுவனத்துக்கிட்டேருந்து நாம் அமௌண்ட்டு வாங்க முடியும். சரிங்களா? அதனால் இந்த ப்ராடக்ட் வாலெட்டை வச்சு சில பொருட்கள் மட்டுமே வாங்க முடியும். அது என்ன பொருள், எப்போருந்து வாங்கலாம் அப்படின்றத நிறுவனம் கண்டிப்பாக சொல்லும். அதுக்கப்புறம் நம்ம போய் வாங்கிக்கலாம். எக்ஸ்ட்ரா பொருள் நம்மளுக்கு தேவை அப்படின்னு சொன்னால் நாம் காசு கொடுத்து தான் வாங்கணும். சரிங்களா? அதனால் இந்த ப்ராடக்ட் வாலெட் வந்து நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு சேவிங் அமௌண்ட்டு மாதிரி, அதை வச்சு என்ன நிறுவனம் சொல்லுதோ அதை நம்ம அப்பப்போ போய் வாங்கிக்கலாம். ஒன்று. இன்னும் சில நபர்கள் என் ப்ராடக்ட் வாலெட்டில் இருக்கிற அமௌண்ட்டை வச்சு ஃபுல்லாகவே ஒரே டைம் வாங்கிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தா தாராளமாக வாங்கிக்கலாம். அதில் இருக்கிற அமௌண்ட்டு ஃபுல்லாகவே டிடெக்ட் பண்ணிக்கிட்டு நிறுவனம் சொல்லக்கூடிய அந்த பொருளை மட்டுமே நீங்கள் வாங்கிக்கலாம். இதில் யாருக்கும் எந்த குழப்பமும் வேண்டாம். உங்கள் டவுன்லைன் மக்கள் யார் கேட்டாலும் நீங்கள் இந்த பதிலை தான் சொல்லணும். நிறைய நபர்கள் ஏன் சார் கொடுக்கக்கூடாது, நிறுவனத்தினுடைய பொருளை தான் நான் வாங்குகிறேன், ஏன் இதை வச்சுட்டு கொடுக்கக்கூடாதுன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நிறுவனம் எல்லாத்தையுமே ஃப்ரீயாக கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் நிறுவனத்துக்கு வளர்ச்சி அப்படின்றது ஒன்று தேவை. சரிங்களா? அதனால் நாம் நிறுவனத்துக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். நிறுவனம் சொல்லக்கூடிய பொருட்களை மட்டும்தான் ப்ராடக்ட் வாலெட்டை வச்சு வாங்கணும். அதுக்கு எப்போ அப்படின்றத நிறுவனம் சொல்லுவாங்க. அதனால் இனி வரும் காலங்களில் நமக்கு தேவையான பொருளை எல்லாம் நமது மைவி த்ரெட் ஸ்டோரில் ஒரு அற்புதமான பொருளாக, தரமான பொருளாக விற்கிறாங்க. அதை எல்லோரும் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். உண்மையிலே ஒரு சூப்பரான பொருள். ஒரு முறை வாங்கி பயன்படுத்தினா கண்டிப்பாக எல்லோரும் பயன்படுத்தணும். நாமளும் ரொம்ப நாளாக ட்ராவல் பண்ணுறதுக்கு நிறுவனத்தின் வளர்ச்சிக்கு ஸ்டோரை எல்லோரும் ஒரு முறை போய் விசிட் பண்ணுங்கள். அதில் இருக்கக்கூடிய உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த ஏதாச்சும் ஒரு பொருளை வாங்குங்க, கண்டிப்பாக பயனுள்ள வகையில் இருக்கும். அடுத்து இந்த பின் வாலெட் அப்படின்னு ஒன்று இருக்குது. அடுத்தது டூர் வாலெட் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ அதுக்கும் நிறைய பேர் நிறைய சந்தேகம் கேட்குறீங்க. நிறைய நபர்களுக்கு இந்த வீடியோ போட்டதே தெரியாமல் கூட இருக்கலாம். நான் ஆல்ரெடி யூடியூப்பில் போட்டிருக்கேன். இருந்தாலும் நிறைய நபர்கள் அதெல்லாம் தேடி பிடிச்சி பார்க்குறதுக்கு சங்கடப்பட்டுக்கிட்டு புதுசாக ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதனால் அடுத்த வீடியோ வந்து இந்த பின் வாலெட்டு, அதுக்கப்புறமா அடுத்தது என்ன சொன்னோம், டூர் வாலெட்டு, இதை பற்றி ஒரு தெளிவான வீடியோ போட்டால் உங்களுக்கு அதை பற்றி விவரங்கள் தெரியும் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். புதிய நபர்கள் மைவி த்ரெட்ஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, ஃபோன் நம்பர், மாவட்டத்தின் பெயர், பின்கோடு டிஸ்பிளேவில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃப்ரீயாக மைவி த்ரெட்ஸில் இணைத்து விடலாம். மேலும் ஏதாவது சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். அனைத்து சந்தேகத்தையும் தீர்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு புதிய மைவி த்ரெட்ஸ் அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன்.